நான்காவது வார்த்தை, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று ஆண்டவர் சிலுவையில் நின்று சொன்னதான வார்த்தை. வாசிக்க மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்தை வாசிங்க. ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். அடுத்து மார்க்கு எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம் வாசிங்க.
ஒன்பதாம் மணி நேரத்திலே இயேசு ஏலோகி ஏலோகி லாமா சபக்தானி என்னும் மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார் என்று கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம்.
இந்த ரெண்டு புஸ்தகத்தில், அதாவது மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலும் மார்க்கு எழுதின சுவிசேஷத்திலும், இந்த ரெண்டு சுவிசேஷத்திலும் மட்டும் இந்த நான்காவது வார்த்தை ரெண்டு தடவை சொல்லப்படுகிறது. ஆனால் மீதி எல்லா வார்த்தைகளும், அதாவது பிதாவை இவர்களுக்கு மன்னிக்கும், இன்றைக்கு நீ என்னுடைய பரதீசில் இருப்பாய், இந்த அம்மாவை பார்த்து சொன்னதான வசனமும், அடுத்து தாகமாய் இருக்கிறேன், அதாவது மற்ற ஆறு வார்த்தைகளும் ஒரு இடத்தில் மட்டும்தான் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்ற வார்த்தை ரெண்டு புஸ்தகத்தில் சொல்லப்படுகிறது. அப்போ ரெண்டு புஸ்தகத்திலும் சொல்லப்படுகிறது. ஆனால் முதல்ல மத்தேயு சொல்லுகிறார் ஏலி ஏலி லாபா சபக்தானி என்று சொல்லப்படுகிறது. ஆனால் மார்க்கு சுவிசேஷத்தில் ஏலோயி ஏலோயி என்று சொல்லப்படுகிறது. அப்போ ரெண்டு விதத்திலும் சொல்லப்படுகிறது. மார்க்கு இப்படி எழுதுகிறாரு, மத்தேயு இப்படி சொல்கிறாரு, ஏலி ஏலி என்று சொல்லப்படுகிறார். அப்போ சில வேளை நான் நினைக்கிறேன், ஆண்டவர் அந்த இடத்துல நிற்கிறவர்களுக்கு அந்த லாங்குவேஜ் தெரியாமல் இருந்திருக்கலாம். அவர் சிலுவையில் நின்று தொங்கி நின்று சொன்னதான கடைசியாக சொன்ன அந்த வேதனையோடு கூட சொன்னதான வார்த்தை எப்படி சொல்றாரு? மிகுந்த சத்தமிட்டு. அப்போ இந்த மூன்று வார்த்தையும் பேசும் வரையிலும், ஒன்றாவது வார்த்தை, இரண்டாவது வார்த்தை, மூன்றாவது வார்த்தை பேச ஆண்டவர் சொல்லும் வரையிலும் பூமி எப்படி இருந்தது? அந்தகாரமாய் இருந்தது. பூமி இருளடைந்து இருந்தது. வாசிங்க.
அஹ், அதுக்கு முன்னாடி வசனம் மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தி ஐந்து. ஆறாம் மணி நேரம் முதல் ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிருந்தது. அந்தகாரம் உண்டாயிற்று. அப்போ இந்த மூன்று வார்த்தை பேசும் வரையிலும் பூமி இருளடைந்திருந்தது, பூமி இருளாயிருந்தது. இந்த நான்காவது வார்த்தை ஆண்டவர் பேசும்போது பூமி வெளிச்சம் வந்தது, பூமி வெளிச்சமாய் இருந்தது. அப்போ இருளாய் இருந்தபடியினாலே இந்த மூன்று வார்த்தையும் இந்த இருளான சமயத்தில் பேசுவாரு. இந்த வெளிச்சம் வந்த உடனே அவர் சொல்றாரு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர், ஏலோகி ஏலோகி லாமா சபக்தானி என்று. இந்த ரெண்டு இடத்திலும் சில வேளை அங்க நின்றவர்களுக்கு அந்த லாங்குவேஜ், அந்த மொழி தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆகையால் ஒருத்தன் என்ன செய்கிறான், சில வேளை எலியாவை கூப்பிடுகிறார் என்று சொல்கிறான். இல்லாவிட்டால் இன்னொருத்தன் என்ன பண்ணான், அதாவது ஒரு கொம்பிலே காடி, அதாவது கசந்த காடி கொண்டு போய் கொடுக்கிறான். அப்போ அந்த லாங்குவேஜ், அந்த மொழி அவர்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். அப்படிப்பட்டதான ஒரு மொழியை ஆண்டவர் அந்த இடத்திலே பயன்படுத்தியிருக்கிறார். அந்த ஒரு பாஷையை அந்த இடத்திலே பயன்படுத்தி இருக்கிறபடினால மத்தேயு என்று சொல்கிறார், ஏலி ஏலி என்று சொல்லுகிறார். ஆனா மார்க்கு ஏலோயி ஏலோயி என்று சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. ரெண்டுக்கும் அர்த்தம் ஒன்றுதான். என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஹல்லேலூயா. அந்த சிலுவையில் நின்று சொன்னதான நான்காவது வார்த்தை, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று. இந்த மூன்று வார்த்தைகளும் தன் அதாவது இந்த உலகத்தில் உள்ளவர்களுடைய பாவத்தை மன்னிக்கும்படியாக வந்ததான இயேசு அவர்களை பார்த்து சொல்றாரு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும். அப்ப மூன்று காரியங்களும் அவருடைய கடமைகளை இந்த உலகத்திலே நிறைவேற்றுகிறார். தான் செய்ய வேண்டிய கடமைகள், தான் செய்ய வேண்டிய வேலைகளை இந்த உலகத்திலே செய்து முடிக்கிறார். ஆனால் நான்காவது என்ன செய்கிறார் என்று அந்த மிகுந்த சத்தமிட்டு தாங்குனா வேதனை அடி அடி சிலுவையில், அதாவது மூன்று ஆணியிலே தொங்கிக் கொண்டு நிற்கும் போது தாங்குனா வேதனை கொண்டு அனுபவித்து அவர் சிலுவையில் நின்று சொல்லுகிறார், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீங்க, ஏன் எனக்கு உதவி செய்யாமல் இருக்கிறீங்க, ஏன் என்னுடைய முகத்தை மறைத்துக் கொண்டு நிற்கிறீங்க என்று ஆண்டவரிடத்திலே இவன் கேட்கிறார். இயேசு கேட்கிறார். ஆண்டவரிடத்தில் இயேசு கேட்கிறார், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று. சங்கீதத்தின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முதல் வசனத்தில் சொல்லப்படுகிறது, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று யார் சொல்கிறது?
சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறார். அப்போ ஆண்டவர் அன்றைக்கு, அதாவது சில வருடங்களுக்கு பின் தான் படப்போகிறதான வேதனையை, தான் அனுபவிக்க போகிறதான அந்த கஷ்டத்தை சங்கீதக்காரனாகிய தாவீதின் மூலமாக அவர் வெளிப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னதாக, ஆண்டவர் இந்த உலகத்திலே பிறந்து பாடு அனுபவிப்பதற்கு முன்னதாக சங்கீதக்காரனாகிய தாவீதை கொண்டு சொல்கிறார், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறார். ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் வரும்போது, வேதனைகள் வரும்போது, துக்கங்கள் வரும்போது நாமும் சொல்கிறோம், ஆண்டவரே ஏனப்பா இந்த பாடு, ஏனப்பா இந்த வேதனை, ஏனப்பா இந்த துக்கம், ஏனப்பா இந்த அவமானம் என்று நாம கூட அடிக்கடி சொல்கிறதான வேளை உண்டு. வியாதியா இருக்கும் போது, துக்கத்தில் இருக்கும் போது, அவமானத்தில் இருக்கும் போது நாமும் இதே வார்த்தையை சொல்கிறோம், என் தெய்வமே இயேசுவே, நீங்க ஏன் எங்களை கைவிட்டீங்க, ஏன் எங்களை கைவிட்டீங்க, என்னுடைய வாழ்க்கையில பிரச்சனை இப்படி இருக்கிறது, பயங்கரமான வேதனையா இருக்கிறேனே, ஏன் என்னை கைவிட்டீங்க என்று கேட்கிறதான நிலைமை. ஆண்டவர் சிலுவையில் நின்று சொன்னதான வார்த்தை, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்று கேட்கிறாரு. அது ஒரு சாதாரணமல்ல, உரத்த சத்தமாய் அந்த வார்த்தை சொல்லப்படுகிறது, மிகுந்த சத்தமாய் சொல்லப்படுகிறது. அவருடைய சத்தத்தின் தொனியினால் என்ன செய்கிறது என்றால் தேவாலயத்தின் திரைசீலை இரண்டாக கிழிக்கப்படுகிறது. இந்த நான்காவது வார்த்தை சொல்லும் போது எருசலேம் தேவாலயத்தின் அதாவது அந்த திரைசீலை மூடப்பட்டிருந்ததான திரைசீலை இரண்டாக கிழிக்கப்படுகிறது. ஹல்லேலூயா. அடுத்ததாக என்ன சொல்கிறது? பூமி அதிர்ச்சிகள் உண்டாகிறது, கன்மலைகள் வெடிக்கிறது, கன்மலை எல்லாம் பிளந்து போகிறது. இப்படிப்பட்டதான சூழ்நிலை அவர் நாலாவது வார்த்தை சொல்லும் போது, அவர் நாலாவது வார்த்தை சிலுவையில் சொல்லும் போது, என் தேவனே, என் தேவனே, நீ ஏன் என்னை கைவிட்டீங்க என்று அவர் சொல்லும் போது உலகத்திலே ஒரு மாற்றம் உண்டாகிறது, தேசத்திலே ஒரு மாற்றம் உண்டாகிறது, உலகத்தில் பயங்கரமான பிரச்சனை உண்டாகிறது. ஹல்லேலூயா. சகலதும் மாற்றப்படுகிறது, சகலதும் மாற்றப்படுகிறது. தேவாலயத்தில் திரைசீலை இரண்டாய் கிழிக்கப்படுகிறது, பூமி அதிர்ச்சிகள் உண்டாகிறது. தான் படைத்ததான சர்வ சிருஷ்டிகளும் அவருக்கு முன்பாக தலை குனிந்து வணங்கி நிற்கிறது. ஹல்லேலூயா. அவர் சிருஷ்டித்ததான சகல சிருஷ்டிகளும் அவருக்கு முன்பாக தலை வணங்கி நிற்கிறது. ஏனென்றால் அவர் கல்வாரி சிலுவையில் நின்று சொன்னதான ஒரே வார்த்தை, என் தேவனே, என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்கள் என்று அந்த வார்த்தைக்கு பரலோகம் அசைக்கப்படுகிறது. தேவன் தன்னுடைய சிங்காசனத்தை விட்டு எழும்பி நிற்கிறார். ஹல்லேலூயா. தன்னுடைய குமாரன் படுகிறதான வேதனையை பார்த்து, தன்னுடைய மகன் படுகிறதான வேதனையை பார்த்து அவர் துக்கத்தோடு எழும்பி நிற்கிறார். ஹல்லேலூயா. இந்த காலையிலே நம்முடைய வாழ்க்கையிலும் வேதனைகள் வரும்போது, துக்கம் வரும்போது நான் கூட சொல்வேன், தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்கள் என்று நீங்கள் நாம் நானும் சொல்கிறோம். இந்த நான்காவது வார்த்தை கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதமாய் தருவதாக. ஆமென். ஹல்லேலூயா.